ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு செடியோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ஒரு கரைசல் ஊற்ற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள் வியூவர்ஸ், போட்ட விதையெல்லாம் முளைச்சிட்டாங்க. இது வந்து அந்தி மந்தார செடி. இது வந்து பீக்கங்கான்னு நினைக்கேன். இது வந்து தட்டாம்பயிறு. இதெல்லாம் என்ன செடின்னு தெரியல, முளைச்சாதான் தெரியும். அதுமாதிரி இந்த செடியெல்லாம் அப்படி தான். அதில் மிளகாவா தக்காளியான்னு தெரில, இன்னும் கொஞ்சம் இலை வந்தால் தான் தெரியும் இந்த இருக்கிறது. அதுமாதிரி இதில் ஊடல் கூட கொஞ்சோളം மல்லிச்செடி போட்டு விட்டேன், அவங்களும் முளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கொஞ்சம் அதேமாதிரி இந்த பாருங்க, இந்த ரோஸ்மெரிலையும் ஊடல் கூட கொஞ்சம் மல்லிச்செடி போட்டு விட்டேன். நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சது இங்கே பாருங்கள் மல்லிச்செடி, மல்லிகைப்பூ செடி. அதில் தளிர் வந்துருச்சு பாருங்கள். இங்கே இதுலேயுமே அப்படியே தளிர் வர்றாங்க, குட்டி குட்டியாக வருது. அந்த சேஃபுங்கிற பொடி வாங்கிக்கோங்க, வாங்கிட்டுனா சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள் மல்லிகைப்பூ எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா பருசாக இருக்குது பாருங்கள் மொட்டு. இன்றைக்கி 2 பூ இருக்குது மல்லிகைப்பூவில். நித்திய மல்லிகையும் கொஞ்சம் பூக்கள் இருக்குது. பாரிஜாதமும் நல்லா என்ன செய்து தளிர் அடித்து வர்றாங்க. இது மேலேயே போய் இவங்க சாயிறாங்க. சங்குப்பூ பாரிஜாதத்துலேயும் இதில் வந்து நம்ம இது ஜினியா விதை போட்டு வச்சோம்ல, அது இப்போ தான் தழுக்குது ஒன்று ஒன்றாவும். தண்ணி ஊற்ற தெரியாமல் ஊற்றிடுறாங்க வீட்டில். இனிமேல் நான் தான் ஊற்றணும் உங்களுக்கு. விதையெல்லாம் மேலே வந்துடுதுல்ல. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, ஒரு தேங்காய் வந்து நேற்று உடச்சதில் முந்தானத்து அழுகிருச்சு. அதை என்ன செஞ்சுருக்கேன், தேங்காவோட அரைச்சிட்டேன். தேங்காவை நல்லா வழுக்க தேங்காய் தான், அழுகுன தேங்காவை அரைச்சிட்டு அது கூட என்ன செஞ்சுருக்கேன், மோர் பழைய தயிர் இருந்துச்சு, புளிச்ச தயிர், அதையும் இதில் என்ன செஞ்சுருக்கேன் ஊற்றி வச்சுருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், தண்ணியில் கலந்து கொடுத்து விட போகிறேன். நல்லா செடியெல்லாம் பூக்கிற நேரத்துக்கு நல்லா காய் வரும். அதே மாதிரி விவர்ஸ் டிசம்பர் பூவெலாம் எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். ஏன்னா எல்லாம் பூத்து முடிச்சிட்டாங்க பாருங்கள். கட் பண்ணி விட்டோன்னா அடுத்தாப்புல என்ன செய்யும், நல்லா புது தளிராக வரும், நிறைய மொட்டுகள் வைக்கும். இந்த விதையெல்லாம் எடுக்க முடியல வருஷம், அதுவாக வெடித்து வெடித்து விழுந்துருது. எங்கே விழுதுன்னு தெரில, விதையவே எடுத்து வைக்க முடியல. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சுண்டைக்காலையும் 2-3 இலையும் நிறைய நேற்று வெட்டி விட்டேன். இருந்தாலும் பெரிய பெரிய இலையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வருது.
இந்த நேற்று உரம் போட்டு வச்சேன் பாருங்கள், அந்த போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். எனக்குள்ள செவந்தி கன்று நட்டுன போக குச்சிகள்லாம் இருந்துச்சு. மிச்ச குச்சியெல்லாம் கீழே போடாமல் என்ன செஞ்சுட்டேன், இந்த இடத்துல நட்டு விட்ருக்கேன். இதே இந்த காய்கறி கழிவு எங்களுக்கு வச்சுருக்கேன்னா இந்த தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த கழிவு தண்ணி அங்கே போகும். போச்சுன்னா அதுவுமே என்ன செஞ்சிடும், நல்லா தழுத்து முளைச்சிரும். ஏன்னா காய்கறி கழிவுகளை தண்ணி ஊற்றிக்கிறது வந்து கருப்பு கோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணிலாம் கிடைக்கிறது கஷ்டம். இந்த தண்ணி அங்கே போகும்போது அந்த செடி நல்லா சிறப்பாக வந்துடும். நேற்று சாயங்காலம் கொஞ்சம் எடுத்து நட்டினேன், அதனால் கொஞ்சம் வாடி இருக்கு. அடுத்து இன்னும் 2 நாள் என்ன செஞ்சிருவாங்க, தழுத்துருவாங்க. அப்புறமா நம்ம தனித்தனி செடியாகவும் இன்னும் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன், ஒரு கோகோ பீட்டை மாடியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதனால் அதையும் எடுத்து என்ன செய்யணும், இன்னும் ஒரு 10 கவர் சும்மா கிடக்குது. அந்த கவரில் என்ன செய்யணும், அதிலெல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். இந்த வாரம் மண் எடுத்து வந்துட்டு இந்த கோகோ பீட்டு கொஞ்சம் மண்புழு உரம் வாங்கிட்டு வரணும். அது போக கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு, இந்த நாளையும் கலந்து வச்சிட்டோன்னா சரி, என்ன செடி வச்சாலும் சரி சிறப்பாக வருவாங்க. அதைத்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலை தான் நடக்க போகுது. நித்திய மல்லி இவ்வளோ பூக்க வருது பாருங்க. திருப்பி இதுவும் பூக்க ஆரம்பிச்சோன்னா அடுத்து மல்லிகைப்பூ புது தளிர் வருது, நம்ம கட் பண்ணி வச்சதில் அதுலேயும் மல்லிகைப்பூலும் நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த 2 பூவையும் என்ன செய்யணும், நேற்றுமே கொஞ்சம் மல்லிகைப்பூ கடையில் வாங்கிட்டு வர சொல்லி கனகாமரம் ஒரு 50 கனகாமரம் இருந்துச்சு, ஊட ஊட வச்சு கட்டி வச்சுருக்கேன் வைக்கிறதுக்காக. பாருங்கள், எல்லா செடியுமே சிறப்பாக இருக்குது. இந்த வெண்டைக்காய் செடியில் 2 தளிர் வந்துருச்சு. இந்த காம்பு கொஞ்சம் வாடுது, இதை என்ன செஞ்சு விட்டுறணும், ஒடிச்சு விட்டுறணும். சிசர் வச்சு கட் பண்ணி விட்டோம்னா சரி, கட் பண்ணி விடணும் அதை. இந்த மிளகாய் செடி தரையில் வச்ச பிறகு கொஞ்சம் பரவாயில்ல விவர்ஸ். ஆனால் என்ன, இடம் மாற்றி வச்சா கொஞ்சம் இலையெல்லாம் உதிரும். உதிர்ந்தால் என்ன செய்வாங்க, புது இலை வருவாங்க. இலையெல்லாம் அடுத்தாப்புல என்ன செய்யும், நல்லா பரு இலையாக வரும். இங்கே நல்லா இடம் விட்டு எவ்வளோ சூப்பராக இங்கே வச்சாச்சு பாருங்கள். முருங்கை இலையுமே பழைய இலையெல்லாம் உதிர்ந்துருவாங்க, புதுசாக வர்றதை நல்லா வரும். ஒரு செடியை ஒரு இடத்துல எடுத்து எடுத்து திருப்பி ஊன்னா சரி, இந்த இலை பழைய இலை உதிர்ந்து தான் புது இலையே வரும். இந்த மிளகாய் செடியும் அப்படி தான். எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மிளகாலாம் பூத்து காய் வரப்போகிறாங்க, பழைய மிளகா. இந்த பாருங்கள், பூ தெரியுதான்னு பாருங்கள். இதில் காய் கிடக்கத்தான் செய்யுது. இந்த பாருங்கள், குட்டி குட்டியாக அப்படி கிடக்குது. எல்லாம் பெருசாகும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் எந்த பொருள் வேஸ்ட் ஆனாலும் கீழே ஊற்றாதீங்க. அதை 3 நாளைக்கு ஊற வச்சு தண்ணியில் கலந்து செடிகளுக்கு கொடுங்க. செடி அவ்வளோ அமோகமாக வரும். அதைத்தான் என்ன செய்ய போகிறேன், எல்லாத்துக்கும் கொடுத்து விட போகிறேன்.
நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மருதாணி நல்லா தழைச்சிருச்சு பாருங்கள் வியூவர்ஸ். கட் பண்ணி விட்டோன்னே திருப்பி நாளைக்கு எடுக்கணும். அப்பப்போ 2 வாரத்துக்கு கூட என்ன செஞ்சேன், மருதாணி எடுத்துருவேன். எடுத்து கையில் வச்சுருவேன் நான். Thank you.